ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரேஷன் அரிசியில் இட்லி மாவு எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அரிசி ரேஷனில் வாங்கின குண்டு அரிசி. வாங்க கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்றரை படியில் எப்படி இட்லி மாவு அரைக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தண்ணியை ஊற்றி ஒரு 5லேருந்து 6 கழனி பிடிச்சிருங்க. அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்துடும். பிடிச்சி பக்கத்தில் மாடு இருந்தால் மாட்டுக்கு ஊற்றிடுங்க. கையை வச்சு இந்த மாதிரி நல்லா கிளஞ்சி விட்டு 5-6 கழனி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது அரிசி ஊற வைக்கும்போதே வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் ஊற வச்சுருங்க. உளுந்தம்பருப்பை நம்ம அரிசி ஆட்டுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வைக்க போகிறோம். இப்போது வெந்தயம் ஊற வச்ச அந்த பாத்திரத்துலேயே ஒரு 150 கிராம் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா அலசிட்டு அதில் இருக்க தண்ணியை 2 அலசு கீழே ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருங்க. நல்லா ஊறி வந்துடும். இப்போது நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எப்படி ஊறிருக்கு அப்படின்னு. வாங்க அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃப்ரிட்ஜு தண்ணி இருந்தால் ஃப்ரிட்ஜு தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நார்மல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். உளுந்தம்பருப்பு ஊற வைக்கும்போதே ஃப்ரீசரில் தண்ணி வச்சுருங்க. ஐஸ் கட்டி ஆயிரும். அந்த ஐஸ் கட்டியை உளுந்தம்பருப்புல போட்டு அரைக்கும்போது மாவு நமக்கு எப்பயும் அரைக்கிறதை விட அதிகமாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வருதா இல்லையான்னு சொல்லுங்கள். இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3-4 ஐஸ் கட்டி போட்டுருங்க. போட்டுட்டு கையை வச்சு கிண்டி விட்டுருங்க.
அப்புறமா மாவு கெட்டியாகும்போது மறுபடியும் இருக்கிற ஐஸ் கட்டியை போட்டுருங்க. நான் இந்த மாவு அரைக்கிறதுக்கு 10 ஐஸ் கட்டி போட்டேன். உரல் ஃபுல்லாக மாவு வந்துருச்சு. 180 உளுந்தம்பருப்பு தான் போட்டேன். அவ்வளோ உளுந்தம்பருப்பு ஆச்சு. நீங்கள் இந்த மாதிரி உளுந்த மாவு அரைச்சி பாருங்கள், எவ்வளோ வரும்னு பாருங்கள். கம்மியாக போட்டாலே நிறைய வரும். பாருங்கள் எப்படி ஒரு உரல் ஃபுல்லாக வந்துருச்சு மாவு. கொஞ்சமாக வலிச்சு எடுத்துக்கலாம், இல்லாட்டி கீழே சிந்திரும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வலிச்சு எடுத்துக்கோங்க. மேலாவில் மசிஞ்ச மாவாக. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஓட்டினதுக்கப்புறம் எல்லா மாவையும் மசிஞ்சதுக்கப்புறமா வலிச்சிடலாம். இப்போதைக்கு மசிஞ்ச மாவு மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. வலியுது, அதனால தான் நான் கொஞ்சம் மாவை எடுத்துட்டேன், மசிஞ்ச மாவை. இப்போது ஃபுல்லாக மசிஞ்சிருச்சு, ஃபுல்லாக நைஸ் ஆயிரும். எல்லா மாவையும் வலிச்சு எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு 8 மணி நேரமாக அரிசியை ஊற வச்சுருக்கோம், ரேஷன் அரிசி. அதை போட்டுடலாம் வாங்க. எல்லா அரிசியும் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இடையில இடையில கெட்டியாகும். தண்ணி ஊற்றி இடையில இடையில கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள் உளுந்த மாவு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இதுவே அரை குண்டாக வந்துருச்சு. கெட்டியாயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கைவிட்டு கிளறி விட்டுருங்க. லைட்டாக கொர கொரப்பாக இருக்கும்போது வலிச்சு எடுத்துடலாம். அதுதான் மசியறதுக்கு கரெக்டான அளவு. இப்போது அரிசி மாவையும் வலிச்சு எடுத்துக்கலாம் வாங்க. இப்போது மாவு எல்லாத்தையும் வலிச்சாச்சு. மாவை கரைச்சிடலாம் வாங்க. உப்பு போடாமல் கரைச்சி வைங்க, அப்போ தான் புளிக்காமல் இருக்கும்.
உளுந்த மாவும் அரிசி மாவும் ஒன்றா செட் ஆகிற மாதிரி நல்லா கைவிட்டு கரைச்சி வச்சுருங்க. இப்போது இன்றைக்கி நைட்டு கரைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் தேவையான அளவு மாவை எடுத்து உப்பு போட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். மீதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்துலேயே வச்சா மாவு வந்து நல்லா வழிஞ்சு வந்துடும். அதனால் ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம் வாங்க. ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொங்கி வந்திருக்கிறது தெரியும். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு தேவையான அளவு மாவை எடுத்து உப்பு போட்டு வச்சு இட்லி ஊற்றிக்கோங்க. மீதி மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் இருக்க மாவை எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பாத்திரத்தில் இருக்க மாவை எடுத்து இட்லி சுடலாம் வாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா மாவை ஊற்றி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா கை விட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து துணியை எடுத்துட்டு பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வீட்டில் ரேஷன் அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் இந்த மாவில் இட்லி, தோசை, குழிப்பணியாரம், காரப்பணியாரம் எல்லாமே செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.